கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன். இப்பொழுதும் நீங்கள் ஒருவேளை பல்வேறு பிரச்சனைகள், பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு குழப்பங்கள், ஒருவேளை உங்கள் குடும்பங்களோ உங்கள் பிள்ளைகளோ நீங்களோ அடிமைத்தனம் போன்று அல்லது சிறையிருப்பு போன்ற அனுபவத்தில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்று அநேக பிரச்சனைகள் நம்முடைய ஜனங்களை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. ஐயா, வேதம் சொல்லுகிறது, நீதிமான்களுக்கு வரும் துன்பம் அநேகமாய் இருக்கும், அவைகள் எல்லாவற்றிலும் இருந்து கர்த்தர் அவர்களை மீட்டுக் கொள்ளுவார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கர்த்தர் அவர்களை, தேவ பிள்ளைகளை, அவர்களுக்கு எத்தனையோ ஆபத்துகள், எத்தனையோ இடர்பாடுகள், சிறையிருப்புகள், அடிகள், அவமானங்கள், கடன் தொல்லை, பாரங்கள் என்ன இருந்தாலும் சரி, எல்லாவற்றிலும் இருந்து ஏற்ற காலத்திலே ஜனங்களை விடுவிக்கிற சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றும் இந்த நல்ல தீர்க்க தரிசன வசனத்தை கேளுங்கள். இது உங்கள் வாழ்க்கையிலே இருக்கிற சிறையிருப்புகளை, கஷ்டங்களை, ஆபத்துகளை, எத்தனையோ கொடுமைகளில் இருந்து இது உங்களை விடுவிக்க முடியும். இது கர்த்தருடைய வார்த்தை. இது அது அனுப்பப்படுகிற காரியம் வாய்க்கும்படி செய்யும். இது வெறுமையாய் திரும்பாது. ஏன்னா இது சர்வ வல்லவருடைய வார்த்தை. அருமையான தேவ பிள்ளைகளே, ஏசாயா 30ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்திலே இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். ஐயா, நீங்கள் மனம் திரும்பி எந்த சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ, எந்த பாடுகள், எந்த உபத்திரத்தில் இருக்கிறீர்களோ, எந்த கட்டுகள், அவமானங்கள், அடிகளில் இருக்கிறீர்களோ, அது அல்ல பிரச்சனை. நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். ஐயா, உங்களுக்கு எது பலனாயிருக்கும்? எது உங்களை விடுவிக்கும்? அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இப்படியா இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், நீங்களோ அப்படி செய்ய மனதாயிராமல், ஒருவேளை நம்முடைய சகோதரிகள் சகோதரர்கள் கூட, நாமும் கூட பல வேளைகளில் அப்படி செய்ய மனதாயிராமல், வேதம் சொல்லுகிறபடியே அப்படி அல்ல, குதிரைகளின் மேல் ஏறி ஓடிப்போவோம் என்கிறீர்கள். ஐயா, எங்களுக்கு பலம் இருக்குது, நாங்கள் அதை அப்படி பார்த்துக் கொள்வோம், இப்படி பார்த்துக் கொள்வோம், இப்படி செய்திருவோம், அப்படி செய்திருவோம் என்று கற்பனை செய்து கொண்டு, அப்படி அல்ல, அமர்ந்திருக்க மாட்டோம், மனம் திரும்ப வேண்டிய அவசியம் இல்லை, அமெரிக்கையும் நம்பிக்கையும் இப்போ தேவை ஒன்றும் இல்லை, எங்களுக்கு அவர்கள் இருக்கிறார்கள், இவர்கள் இருக்கிறார்கள், எங்களை பாதுகாப்பார்கள் என்று நாம் நினைத்து, பாருங்க, குதிரைகளின் மேல் ஏறி ஓடிப்போவோம் என்கிறீர்கள். அப்படியே ஓடிப்போவீர்கள். வேகமான வாகனங்களின் மேல் ஏறி போவோம் என்கிறீர்கள். அப்படியே உங்களை துரத்துகிறவர்களும் வேகமாய் துரத்துவார்கள். பாருங்க, இதுதான் ஐயா தீர்க்க தரிசனம். கர்த்தர் சொல்லுகிறார். கர்த்தர் சொல்லும்போது அதை எப்படி நாம் சாதிக்க முடியும் என்ற கருத்தை அந்த வழிமுறைகளை அவர் நமக்கு அற்புதமாக கற்றுத்தருகிற பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இருக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள். ஐயா, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை என்றும் அவர் அழைக்கிறார். அவரை நோக்கி வாருங்கள், உங்கள் சுமைகளை எல்லாம் அவர் மாற்றுவார். அவர் உங்களுக்கு நம்பிக்கையும் அரணும் கோட்டையுமாய் கேடகமுமாய் இருப்பார். உங்களை கைவிடவே மாட்டார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறீர்களா? அங்கும் இங்கும் ஓடாதீர்கள், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னாரே. எத்தனை அற்புதமான ஆண்டவர் பாருங்க. நாமோ அப்படி செய்ய மனதாயிராமல், அருமையான தேவ பிள்ளைகளை நன்றாக கவனியுங்கள். ஐயா, நாங்க எப்படியாவது வீட்டை கட்டிடுவோம், எப்படியாவது கட்டிடுவோம். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய சமூகத்திலே காத்திருங்கள், காத்திருங்கள். அவருடைய சமூகத்திலே, அவருடைய பிரசன்னத்திலே. ஒருவேளை அதிகாலையில் எழுந்து தேவ சமூகத்திலே காத்திருங்கள். அவர் உங்களுக்காக வழக்காடுவார், உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்கு நீங்கள் செய்ய வேண்டியவைகளை உங்களுக்கு கற்றுத்தருவார். அவர் கற்றுத்தரும் பொழுது ஆச்சரியமான மகிமையான வெற்றிகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நடுஜாமத்தில் எழுந்து தேவ சமூகத்திலே மனம் திரும்பி அமர்ந்திருங்கள், ரட்சிக்கப்படுவீர்கள், விடுவிக்கப்படுவீர்கள். உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பம், உங்கள் சிறையிருப்பு, ஐயோ கடனோ தொல்லையோ பாரமோ கஷ்டமோ வியாதியோ எல்லாவற்றிலும் இருந்து நீங்கள் அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், விடுவிக்கப்படுவீர்கள், சுகமாவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, பாருங்கள், இங்கே ஒரு அற்புதமான காரியம் இருக்கிறது. ஐயா, அப்படி நாங்கள் ஓடிப்போவோம், இப்படி நாங்கள் ஓடிப்போவோம், எங்களுக்கு அது இருக்கிறது, இவை இருக்கிறது. எப்படி உலக காரியங்களை நம்பி ஓடினவர்களை துரத்துகிற காரியமும் அப்படியே உங்களை துரத்துகிறவர்களும் துரத்துகிற பிரச்சனைகளும் கடன்களும் துக்கங்களும் வேதனைகளும் வலிகளும் வேகமாய் துரத்தும் உங்களை. அவர்களும் வேகமாய், நீங்க ஓடுற ஓட்டத்தை காட்டிலும், நீங்க ஓடுற ஸ்பீடை காட்டிலும் அதிகமாய் உங்களை துரத்துகிறவர்களும் துரத்துவார்கள். இது தேவனுடைய வார்த்தை. ஐயா, தேவனுடைய வார்த்தை, தீர்க்க தரிசனம். எப்படியா நான் தப்பிக்கிறது? ஐயோ, குடும்பத்தில் எவ்வளவு பிரச்சனைகள், என் பிள்ளையுடைய திருமண வாழ்க்கையிலே இத்தனை கொடுமைகள், ஐயோ இது எப்படி போய் முடியும் என்றே தெரியவில்லை. இரண்டு வீட்டாருக்கும் அப்படி குழப்பங்கள், மாறி மாறி சண்டை போட்டுக் கொள்ளுகிறார்கள். பிள்ளைகளுக்குள்ளே வாழ்க்கையிலே நிம்மதி இல்லை. எனக்கும் என் கணவனுக்கும் எத்தனையோ பிரச்சனைகள், எப்படி நான் தப்பிக்க முடியும்? ஐயா, எங்கள் பண பிரச்சனைகள், பிசினஸ்ல வந்திருக்கிற பயங்கரமான போராட்டங்கள், எப்படி தப்பிக்க முடியும்?
மார்த்தாளே, மார்த்தாளே, நீ அநேக காரியங்களை குறித்து கவலைப்பட்டு கலங்கிக் கொண்டிருக்கிறாய். ஐயா, மார்த்தாளை போன்று அநேக காரியங்களை குறித்து குழம்பி கவலைப்பட்டு பயப்பட்டு அல்லல் பட்டு கொண்டிருக்காதீர்கள். மரியாளை போன்று அவருடைய சமூகத்தில் நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், ரட்சிக்கப்படுவீர்கள். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, இது கர்த்தருடைய வார்த்தை. ஐயா, இது அமெரிக்கையும் நம்பிக்கையுமே, பொறுமையும் நம்பிக்கையுமே, தாழ்மையும் பொறுமையும் நீடிய சமாதானத்தை உங்களுக்கு தரும். அதுவே உங்கள் பலனாயிருக்கட்டும் என்று இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற கர்த்தராகிய தேவன் சொல்லுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை பாருங்கள், சங்கீதம் 46:10 இப்படியாக கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் அமர்ந்திருந்து, எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, நீங்கள் ஒன்றையும் குறித்து கவலைப்படாமல் எல்லாவற்றையும் ஸ்தோத்திரத்தோட கூடிய வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். தெரியப்படுத்திட்டா அதுக்கு பிறகு என்ன செய்யக்கூடாது? துக்க மனசோட இருக்கக்கூடாது. அதுக்கு பிறகு இங்கும் அங்கும் ஓடக்கூடாது. அதுக்கு பிறகு நெகட்டிவ் வேர்ட்ஸை கன்ஃபஸ் பண்ணக்கூடாது. எதிர்மறையான காரியங்களை பேசக்கூடாது. ஒருவேளை அவர்கள் செய்வனை வைத்திருப்பார்கள், பில்லி சூனியம் செய்திருப்பார்கள், அதனால் தான் மந்திரவாதம் செய்து விட்டார்கள், அதனால் தான் இப்படி இருக்கிறது, இன்னும் இருக்கிறது என்று நீங்கள் சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன செய்யணும்? நீங்கள் அமர்ந்திருந்து, நீங்கள் பொறுமையோடு காத்திருந்து, என்ன வச்சிருந்தா என்ன, என்ன நடந்தா என்ன, எத்தனை பிரச்சனைகள் இருந்தா என்ன, எத்தனை பிரச்சனைகள் நாளைக்கு எங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருந்தால் என்ன, நாங்கள் கர்த்தரோடு இருக்கிறோம், அவர் எங்களை அழைத்திருக்கிறார். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னவர் எங்களுக்கு இளைப்பாறுதல் தருவார் என்ற நம்பிக்கையிலே நீங்கள் அமர்ந்திருந்து, கர்த்தர் சொல்றாரு 46:10 சங்கீதத்துல, நீங்கள் அமர்ந்திருந்து, பாருங்க எவ்வளவு வைராக்கியமா சொல்றாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய வார்த்தை தான் உங்களுக்கு வருகிறது. அருமையான சகோதரனே, சகோதரியே, நீங்கள் அமர்ந்திருந்து, கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஐயா, நீங்கள் அமர்ந்து அமைதியாயிருந்து பொறுமையாயிருந்து, நாங்க நகரத்தெல்லாம் நாங்க காப்பாற்ற முடியாது ஐயா, எங்க பிள்ளைகள்லாம் நாங்க எப்படி காப்பாற்றுவோம்? கர்த்தர் நகரத்தை, எங்கள் பிள்ளைகளை, எங்கள் குடும்பத்தை, எங்கள் பிசினஸை கர்த்தர் காத்தால் யார் அதை அழிக்க முடியும்? யார் அதை கெடுக்க முடியும்? யார் அதை திருட முடியும்? ஒருவனாலும் முடியாது. எங்க வீட்டை, எங்க பிள்ளையுடைய வாழ்க்கையை கர்த்தர் கட்டுவாரானால், எங்கள் வீடு கர்த்தரால் கட்டப்படுகிறது, கட்டப்படுகிறது. அவரே கட்டுவார், அவரே கட்ட வேண்டும், அது வீணாய் ஒரு நாளும் போகாது என்ற தைரியத்தில் நீங்கள் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, அதுக்கு பிறகு சொல்லுவீங்க, இந்த காரியம் கர்த்தரால் வந்தது. ஐயா, எங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இந்த ஆச்சரியமான காரியங்களை எங்களுக்கு கர்த்தரே நிறைவேற்றி தந்தார் என்று நீங்கள் உற்சாகமாக சாட்சி சொல்லுகிறவர்களாக இருப்பீர்கள். பாருங்கள், பார்வோனுடைய ஏசாயா 30:3 சொல்லப்பட்டிருக்கிறது, பார்வோனுடைய பலன் உங்களுக்கு வெட்கமாகவும் எகிப்தியருடைய நிழல் ஒதுக்கு உங்களுக்கு லட்சையாகவும் இருக்கும். ஐயா, எகிப்தியர் சகாயம் பண்ணுகிறது வியர்த்தமும் வீணுமாம். ஆகையால் என்னையா செய்யலாம்? ஆகையால் சும்மா இருப்பதே உங்களுக்கு பலன். பாருங்க, எவ்வளவு அருமையான காரியம் பாருங்க. இப்படி நாம் அங்கும் இங்கும் ஓடும் பொழுது என்ன நடக்கும்? 17ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஐயா, நீங்கள் அதை நம்பி உலக காரியங்களை நம்பி அலைந்து ஓடிக்கொண்டே இருக்கும்போது ஒருவன் பயமுறுத்த நீங்கள் 1000 பேர் ஓடி போவீர்கள். 5 பேர் துரத்தினாலே நீங்கள் அனைவரும் ஓடி போவீர்கள். இத்தனை கொடுமையான காரியம் நடக்கும் என்று வேதத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உனக்குத்தான் கர்த்தர் பேசுகிறார். இந்த காலை வேளையிலே இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஜெப வேளையாய் இதை கர்த்தரோடு கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான சகோதரனே, சகோதரியே, உன்னோடு தான் கர்த்தர் பேசுகிறார். ஆனாலும் என்ன நடந்தாலும், எது எப்படி போனாலும் சரி, எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஒருவேளை தப்பிக்கவே முடியாத சூழ்நிலைகள் இருந்தாலும் சரி, ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். எத்தனை அற்புதமான தெய்வம் பாருங்க. எத்தனை அற்புதமான ஆண்டவர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனாலும் எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார். உங்கள் பிள்ளைகளுக்கு, உங்களுக்கு நீங்கள் வேண்டிக் கொண்ட காரியத்திற்காக, உங்கள் விடுதலைக்காக, வெற்றிக்காக, உங்களுடைய ஆசீர்வாதங்களுக்காக அவர் இறங்கும்படி காத்திருப்பார். மாத்திரமல்ல, உங்கள் மேல் மனதுருகும்படி எழுந்திருப்பார். யுத்தம் செய்வதற்காக, உங்களுக்காக வழக்காடுவதற்காக, உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக அவர் வழக்காடுவதற்காக, யுத்தம் செய்வதற்காக, எல்லாவற்றையும் செய்து முடிப்பதற்காக உங்கள் மேல் மனதுருகும்படி கர்த்தர் எழுந்திருப்பார், எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன். ஐயா, கர்த்தர் நீதி செய்கிற தேவன். அருமையான தேவ பிள்ளைகளே, அவர் நீதி செய்கிற தேவன். அவருக்கு காத்திருக்கிற அனைவரும், அவருக்கு காத்திருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், பேறு பெற்றவர்கள். ஐயா, அந்த உலகத்தில் உங்களை மாதிரி ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் யாரும் இல்லை. இன்னைக்கு இருக்கிற நிலைமையை நினைக்காதுங்க, இன்னைக்கு இருக்கிற கஷ்டத்தை நினைக்காதுங்க. நாளை கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார் என்பதை விசுவாசியுங்கள். அவரே உங்களுக்கு இறங்கும்படி காத்திருக்கும் பொழுது, ஐயா உங்கள் மேல் அவரே மனதுருகி உங்களுக்காக எழுந்திருக்கும் பொழுது, கர்த்தருக்கு காத்திருக்கிற அவர் உங்களுக்கு நீதி செய்யும் பொழுது பாருங்கள், நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். உங்களுக்கு அறிந்த தெரிந்த வேண்டிய எல்லார்களுக்கும் எல்லா மனிதர்களுக்கும் முன்பாக நீங்கள் பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். 19 சொல்லப்பட்டிருக்கிறபடி சீயோனை சேர்ந்த ஜனங்கள், ஐயா கர்த்தரை சேர்ந்த ஜனங்கள், குதிரைகளை அல்ல, இராணுவத்தை அல்ல, மனித பலங்களை அல்ல, பணத்தை அல்ல, பொருளாதாரத்தை, உலகத்தை அல்ல, அல்லது உலக அரசியல்வாதிகளையோ அதிகாரிகளையோ அல்ல, சீயோனை சேர்ந்த ஜனங்கள், கர்த்தரையே, கர்த்தருடைய ஆலயத்தையே, கர்த்தருடைய சமூகத்தையே சேர்ந்த ஜனங்கள் எருசலேமிலே வாசமாயிருப்பார்கள். தேவனுடைய நகரத்திலே, தேவனுடைய அரண்மனையிலே, தேவனுடைய வீட்டிலே வாசமாய் இருப்பார்கள். இனி நீ அழுது கொண்டிராய். எனக்கு அருமையான சகோதரியே, இனி நீ அழுது கொண்டிராய். இனி நான் அழுது கொண்டிருக்க மாட்டேன்னு சொல்லுங்க. சத்தமா சொல்லுங்க, சத்தமா. பிசாசுக்கு செவிகள்ல ஏறுற மாதிரி, பிசாசுக்கு எதிர்த்து நின்றிருக்கும் போது அவன் ஓடி போற மாதிரி, இனி நான் அழுது கொண்டிரேன் என்று சொல்லுங்கள். என் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய், என் தேவன், என் அன்பர், என் இரட்சகர், என் ஆத்தும நேசர் உருக்கமாய் இறங்கி அதை கேட்ட உடனே எனக்கு மறு உத்தரவு அருளுகிறார் என்று வாயை திறந்து சொல்லுங்கள். அருமையான தேவ பிள்ளைகளை, கவலைப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தீர்களானால் ரட்சிக்கப்படுவீர்கள். அமரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும். மறந்து விடாதீர்கள். ஒருவனும் இந்த உலகத்தில் ஒரு சக்தியாலும் ஒரு அதிகாரத்தாலும் ஆணவத்தாலும் ஒரு துரைத்தனத்தாலும் நீங்கள் பாதிக்கப்பட முடியாது. யாரும் உங்களை அசைக்க முடியாது. தேவனோடு காத்திருங்கள். ஐயா, நீங்கள் என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நீங்கள் அமர்ந்திருந்து அவரே தேவன், சர்வ வல்லவர், வானத்தையும் பூமியையும் படைத்தவர், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் படைத்தவர், உங்களை எல்லா இடங்களிலும், உங்களை, உங்கள் பிள்ளைகளை, உங்கள் குடும்பத்தை எப்பொழுதும் எல்லா இடங்களிலும் வெற்றி சிறக்க செய்கிற தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் அமர்ந்திருந்து அவரே தேவன் என்று அறிந்து கொள்ளுவீர்கள். அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், மேன்மைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த அற்புதமான அற்புதமான செய்தியை, இந்த அருமையான தீர்க்க தரிசனம், கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் தெரிந்த வாட்ஸ்அப் குரூப், Facebook குரூப் எல்லாவற்றிற்கும் அனுப்பி இந்த சுவிசேஷம், ஐயா, இந்த கர்த்தருடைய சத்தம் உங்களுக்கு வேண்டியவர்களும் உங்கள் நண்பர்களும் எல்லோரும் கேட்டுக்கொள்ளும்படியாக இதை ஷேர் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவார், மகிமைப்படுத்துவார், உங்களை உயர்த்துவார், கைவிடவே மாட்டார். அன்பின் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆமேன், ஆமேன்.